யாழ்ப்பாணம் நீர்வேலி வடக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த சண்முகம் ராசம்மா அவர்கள் 4/7/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற சிதம்பரநாதர் மாணிக்கம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற முத்தையா வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சண்முகம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற கணபதி பிள்ளை அவர்களின் அன்பு சகோதரியும், கணேஸ்வரி அவர்களின் அன்பு மைத்துனியும், சுப்பிரமணியம், ராஜேஸ்வரி, பாலச்சந்திரன், தவலிங்கம், தங்கேஸ்வரி, சிவசக்தி, ஈஸ்வரன், முகுந்தன் ஆகியோரது அன்பு தாயாரும், விஜயகுமாரி, ஸ்ரீ பாலச்சந்திரன், அனுஷா, ஜெயக்குமாரி, ஜெயரூபன், ஜீவேஸ்வரன், அனுராதா, துஷ்யந்தினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், சுவேகா, சுவேன், அஜந்தா, அபிராமி, சண்முகப்பிரியா, யுகன்யா, துஷாந்தன், கார்த்திகா, மதுஷா, சிவதாஸ், சங்கவி, வினோஜன், காயத்ரி, நிரோஜன், அபிஷன், அபிநயன், அக்ஷிதா, அன்சிகா, அருணிகா, அக்ஷயா ஆகியோரின் அன்பு பேத்தியும் பூட்ட பிள்ளைகளின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.